மாஸ் காட்டிட்டோம்ல, உங்களோட சொந்த மண்ணுல உங்களை ஈஸியா வின் பண்ணிட்டோம்ல, இப்படி வந்து சிஎஸ்கே கெத்தா சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச் வந்துருந்துச்சுங்க. இன்னைக்கு சிஎஸ்கேக்கும் மும்பைக்கும் நடந்த மேட்ச்ல சிஎஸ்கே ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி இருநூத்தி ஆறு ரன் வந்து எடுத்தாங்கங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, இது நல்ல ஸ்கோர் தான், இருந்தாலும் ஸ்டார்டிங்ல இருந்தே பவுலிங்ல கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும்ப்பா, இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாயிரும்னு நினைச்சோம். ஆனா இன்னைக்கு மும்பையோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வந்து வேற லெவல்ல வந்து இருந்துச்சுங்க. ரோஹித் சர்மாவும் இசான் கிசானும் ஸ்டார்டிங்ல இருந்தே பயங்கர அதிரடியா வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால பவர் பிளேல வந்து அவங்க அறுபது ரன்னுக்கு மேல வந்து எடுத்தாங்க. ஆனா சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் ஒரு விக்கெட் கூட எடுக்காம திணறிட்டு இருந்தோம். அப்பதான் நம்ம என்ன நினைச்சோம்னா, எப்பா இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை வந்து உடைக்கணும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா போயிரும்னு நினைச்சோம். அப்பதாங்க இம்பாக்ட் பிளேயரா வந்த மத்தீசா பத்திரனா வந்து அவரோட ஃபர்ஸ்ட் ஓவர் பவுலிங் போட வந்தாரு. வந்த மனுஷன் அவரோட ஃபர்ஸ்ட் பால்ல ரொம்ப அழகா இசான் கிசானை வந்து தூக்கிட்டாருங்க. இவரோட விக்கெட்டை தான் எடுத்தாருன்னு பார்த்தா அடுத்து மும்பையில இருக்கிற டேஞ்சரஸ் பிளேயரான சூரியகுமார் யாதவையும் டக் அவுட் பண்ணிட்டாரு. உண்மையிலே இவரோட விக்கெட்டை பத்திரனா எடுத்தாரு அப்படின்னு சொல்றதை விட முஸ்தபிசுர் ரஹ்மான் எடுத்தாரு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா பவுண்டரி லைன்ல நின்னு சிக்ஸ் போக வேண்டிய பாலை வந்து தடுத்து வேற லெவல் கேட்சை பிடிச்சி வந்து அசத்திட்டாரு. இதனாலதான் அந்த விக்கெட்டை வந்து எடுக்க முடிஞ்சுச்சு. இதை வந்து பார்த்தோன்னே சரிப்பா ரெண்டு விக்கெட் எடுத்தோம்ல, இனி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கண்ட்ரோல் பண்ணிடலாம்னு நினைச்சோம். ஆனா ரோஹித் சர்மாவும் திலக் வர்மாவும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கட்டத்துல ரோஹித் சர்மா நின்னு அவர் பாட்டுக்கு கிடைக்கிற கேப்லலாம் சிக்ஸ் ஃபோர்னு சொல்லிட்டு விளாசி தள்ளிட்டு இருந்தாரு. அவர் கூட திலக் வர்மாவும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாருங்க. இதை வந்து பார்த்தோன்னே எப்பா இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து உடைக்கணும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா போயிருன்னு நினைச்சோம். அப்பதாங்க திரும்ப பத்திரனா வந்தாரு. பேசாம இருங்க, நான் இருக்கும்போது எதுக்கு கவலைப்படுறீங்க, நான் எப்படி விக்கெட் எடுக்கிறேன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா திலக் வர்மா வந்து தூக்குனாரு. அதுக்கப்புறம் ஹர்திக் பாண்டியா வந்தாரு. மும்பையோட ஒட்டுமொத்த நம்பிக்கையும் ஹர்திக் பாண்டியா மேலதான் வந்துருந்துச்சு. எப்படியாவது இவர் ஒரு நல்ல இன்னிங்ஸை கொடுப்பாருன்னு பார்த்தா இவரும் துஷார் தேஷ்பாண்டேவோட பால்ல ரொம்ப வேகமா அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் டிம் டேவிட் வந்தாருங்க. வந்த மனுஷன் ரெண்டு சிக்ஸ் எல்லாம் வந்து அடிச்சு அதிரடி காட்டினாரு. இதை வந்து பார்த்தவொடனே இவர் நல்லா விளாண்டுவாரோ அப்படின்னு நினைச்சோம். கடைசியில வந்து பாத்தீங்கன்னா அவரோட விக்கெட்டை முஸ்தபிசுர் ரஹ்மான் வந்து எடுத்தாருங்க. அதுக்கப்புறம் வந்து ஷெப்பார்டாவது வந்து நல்ல இன்னிங்ஸை கொடுப்பாருன்னு நினைச்சோம். ஏன்னா போன மேட்ச்லலாம் வந்து ஒரே ஓவர்லேயே வந்து முப்பது ரன் எல்லாம் வந்து எடுத்தாரு. அது மாதிரி இன்னைக்கு விளாண்டுவாரோ அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது பத்திரனா வந்து ரொம்ப அழகா ஷெப்பார்டை வந்து தூக்கிட்டாரு. இதனால ஒரு கட்டத்துல ரோஹித் சர்மா மட்டும் நின்னு அவர்னால முடிஞ்ச அளவுக்கு ஒரு சூப்பரான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்திட்டு இருந்தாரு. ஆனா அவருக்கு சப்போர்ட் பண்ண யாருமே இல்லாதனால இந்த மேட்சை வந்து மும்பைனால ஜெயிக்க முடியலங்க. இதனால இருபது ஓவர் முடிவுல மும்பை வெறும் நூத்தி எண்பத்தாறு ரன்னு தாங்க வந்து எடுத்தாங்க. அதனால இந்த மேட்சை சிஎஸ்கே இருபது ரன் வித்தியாசத்துல ரொம்ப அழகா வந்து வின் பண்ணிட்டாங்க. ஆனா இந்த மேட்ச்ல மும்பை தோத்தாலும் ஒரு ஆறுதலான விஷயம் என்னன்னா ரோஹித் சர்மா செஞ்சுரி அடிச்சிட்டாருங்க. ஆனா உண்மையிலே இந்த மேட்சை மும்பை தோத்ததுக்கான காரணம் வந்து அவங்க பேட்டிங்ல ஒரு சரியான பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கல அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ரோஹித் சர்மா மட்டும்தான் ஸ்டார்டிங்ல இருந்து கடைசி வரைக்கும் அவர்னால முடிஞ்ச அளவுக்கு அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாரு. அவருக்கு யாராவது ஒருத்தர் வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தா கூட இந்த மேட்சை வந்து பாத்தீங்கன்னா மும்பை வந்து ஈஸியா வின் பண்ணிருப்பாங்க. யாருமே சப்போர்ட் பண்ணாம போனனாலதான் இந்த மேட்சை வந்து மும்பை தோத்துட்டாங்க. இன்னொன்னு, மும்பை இந்த மேட்சை தோத்ததுக்கான காரணம் மத்தீசா பத்திரனாவோட பவுலிங் தாங்க. அவர் பவுலிங் போட வர்ற வரைக்கும் வந்து மும்பை தான் அந்த மேட்சை வின் பண்ற நிலைமையில இருந்தாங்க. சும்மா பவர் பிளேலே பட்டையை கிளப்பிட்டு இருந்தாங்க. ஆனா எப்ப மத்தீசா பத்திரனா பவுலிங் போட்டு ஒரு விக்கெட் எடுத்தாரோ அப்பயே மும்பையோட சோழி வந்து முடிஞ்சுங்க. ஏன்னா இன்னைக்கு மேட்ச்ல வேற லெவல் பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து நாலு விக்கெட் எடுத்து அசத்திருக்காரு. இதனாலதான் வந்து சிஎஸ்கே இந்த மேட்சை கம்ஃபர்டபுளா வந்து வின் பண்ண முடிஞ்சுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.